Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் கோதுமை மாவு வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து திரும்பவும் நல்லா பிசைஞ்சு இந்த மாவை வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஊறினதுக்கப்புறமா பார்ப்போம். மாவை நல்லா ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுட்டு திரும்ப உதறவு எடுத்து நல்லா பிசைஞ்சிட்டு இது வந்து 2 இல்லைன்னா 3 பால்ஸாக அந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நார்மலாக சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. அடியிலே மேலே நல்லா மாவு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். நல்லா மெலிசாக எந்த அளவுக்கு தேய்க்க முடியுமோ தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு சின்ன குக்கி கட்டர் இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கி கட்டர் இல்லைன்னா நார்மலாக ஒரு வாட்டர் பாட்டிலோட மூடி கூட இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சர்க்கிளாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி எத்தனை ஷீட்டு தேய்க்கிறதுக்கு வருதோ தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ரெடியாக. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த சின்ன சின்ன சர்க்கிள் ஷீட்டை வந்துட்டு ரெண்டு கார்னரையும் எடுத்து நல்லா மடித்து நல்லா அந்த மாதிரி சீல் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ஒட்டிக்கும், உங்களுக்கு பிரிஞ்சு வராது. நீங்கள் தேய்ச்சதுமே மாவு ட்ரையாக விட்டுறாமல் உடனே இந்த மாதிரி ரெண்டுமே நல்லா கார்னர் இந்த மாதிரி சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டக்குன்னு ஒட்டிக்கும், இல்லைன்னா இது பிரியறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நல்லா சீல் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எத்தனை இருக்கோ அத்தனை செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக ஒரு பேனில் ஒரு 3 கப் அளவு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வர சமயத்தில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்காக நம்ம கோதுமையில் செஞ்ச இந்த எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் மட்டும் போதும். நல்லா ஒரு 2 கொதி வந்ததுமே நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும், டைம் எடுக்காது. எண்ணெய் சேர்க்கறதுனால உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டோன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற இந்த ஸ்டேஜ் வந்திருக்கு. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கொதிச்சதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே எடுத்துகிட்டு இதை தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ இதை செய்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய், ஒரு 4-5 பல் பூண்டு பொடிசாக நறுக்குனதை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா செவந்து வரட்டும். இது கூட வந்துட்டு 2லேருந்து 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் சின்னதாக. கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வறுப்பட்டு நல்லா கண்ணாடி மாதிரி ஆனதும் இதில் வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கணும். நல்லா பெரிய தக்காளினா 1 எடுத்துக்கலாம், சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. நல்லா பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா பொடுசாக கட் பண்ணி இல்லை நீளமாக கட் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்து மசியணும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம சாஸ் சேர்க்கறதுக்கு பதிலாக தக்காளி கூட கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னாலே போதும். முடிஞ்ச அளவு சாஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் தக்காளி சாஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி தக்காளி லேசாக ஃப்ரை பண்ணதும் இதை மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுலாம். தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க.
ஓரளவு நல்லா தக்காளி மசிச்சு விட்டதும் இதில் வந்து நம்ம தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாஸ் சேர்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஆனால் சாஸ்லேயே உப்பு இருக்கும். இப்போ இது நல்லா வந்து மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் லேசாக கலந்ததும் இது கூட சேர்க்கறதுக்காக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கேப்சிகம், கொஞ்சமாக முட்டைக்கோஸ் வந்து நான் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் காய் நிறைய அதிகமாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஒரு கால் கப் முட்டைக்கோஸ், கால் கப் கேப்சிகம் அளவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப வேகணும் தேவையில்லை, லேசாக பச்சை வாசனை போனாலே போதும். இப்போ இது கூட வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. மசாலாவோடு சேர்த்து நல்லா இது கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்த pasta எல்லாத்தையுமே இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலாவோடு சேர்த்து இது எல்லாமே நல்லா பரட்டி எடுத்ததும் இதை மூடி வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுலாம். நல்லா மசாலாலாம் உள்ளே கொஞ்சம் நல்லா பிடிக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நல்லா சூப்பராக மசாலாலாம் பிடிச்சி நல்லா சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் கொத்தமல்லியில் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இந்த மாதிரி pasta செய்யலாம். கோதுமை மாவு வச்சு நம்ம பண்ணுறதுனால எந்த ஒரு கில்ட் இல்லாமல் நீங்கள் தாராளமாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.